திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவையின் பதினைந்தாவது பாசுரத்தையும் திருவெம்பாவையின் பதினைந்தாவது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் எல்லே இளம் கிளியே என்று ஆண்டாள் நாச்சியார் அருளிய பெண்டிரை துயிலெழுப்பும் இறுதி பாடல், பத்து பாடல்களில் இது பத்தாவது பாடல். இதை குறித்து சிந்திக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இப்பொழுது பாசுரத்துக்குள் செல்வோம். எல்லே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாடல் வந்து இது இது வரைக்கும் இருந்த மற்ற நான்கு பாடல்களும் மெய்வாய் கண் செவி, இந்த பாடல் வந்து மூக்கு. இளம் கிளியே, கிளி கிளினாலே நமக்கு கிளி மூக்கு தான் ஞாபகம் வரும். அப்போ இங்கே அந்த மூக்கை குறித்த ஐம்புலன்களில் ஒன்றாகிய மூக்கை. இப்போ எல்லே எல்லே அப்படிங்கிறது வந்து மிக அணுக்கமாக இருக்கக்கூடிய தோழியை நம்ம ஊரில் ஏழைன்னு கூப்பிடுவாங்கல்ல, ஏலே என்னலேன்னு நெல்லை மாவட்ட பகுதிகளெல்லாம் ஏழை என்று அழைப்பது. சகோதரியையும் சில பெண்களை அழைக்கும் பொழுது கூட ஏழா என்று அழைக்கக்கூடிய வழக்கம். அது வட்டார வழக்குகளில் ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு வழக்கு உண்டு. இது பொதுவான இலக்கிய வழக்கு. எல்லே மிக மிக நெருக்கமான தோழியை அழைப்பது. எல்லே இளம் கிளியே, காதுல போய் காதுக்குள்ள போய் கூச்சலிடுவதில்லை, அது மாதிரி அந்த அந்த ஒலியே எல்லே அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப நெருக்கமான தோழியர் அழைக்கக்கூடிய விழி அது. எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்க, ஒரு கிட்டத்தட்ட மேலே விழுந்து எழுப்பி கீழே தள்ளி விடாத குறையான ச சத்தம் அது. எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ. இவங்க இப்படி போய் சில்லுன்னு சத்தம் போட்டா ரெஸ்பான்ஸும் அதே மாதிரி தானே வரும். அந்த பெண் உடனே சொல்ல, சில்லென்று அலையேன் மீன். காதுக்குள்ள வந்து ஏன் சத்தம் போடுறீங்க? சில்லென்று அலையேன் மீன் நங்கை மீர், பெண்களே நான் வந்துடுறேன் வந்துடுறேன், நங்கை மீர் போதருகின்றேன். இப்ப சொன்ன உடனே அவங்களுக்கு கோபம் வந்துடுது. என்னதான் அணுக்கமாக இருந்தாலும் நேத்து என்ன சொல்லிட்டு போனா நீ உன்னை உறங்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கன்னு வரும்போது அவர் சொல்வா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ ரொம்ப கெட்டிக்காரி, நீ என்னெல்லாம் சொன்ன, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பண்டே நேத்தே தெரியும் நீ இப்படிதான் செய்வ அப்படின்னு. வல்லை உன் கட்டுரைகள், நீ சொன்ன ப்ராமிஸ்லாம் போயே போச்சு. வல்லை உன் கட்டுரைகள், கட்டுரைத்து சொன்ன உரையெல்லாம் வெற்றுரையாக போயிற்று, பண்டே உன் வாயறிதும். இப்படி சொன்ன உடனே நீங்க மட்டும் என்ன வாயில குறைஞ்சவங்களா அப்படிங்கிறத அந்த பெண் திருப்பி ரியாக்ஷன் ஆகுது. வல்லீர்கள் நீங்களே, நீங்க உங்க வாய் எனக்கு தெரியாதா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டா. ஆனால் அடியார்கள் சினம் கொண்டால் திருப்பி வீண் அதை திருப்பி செலுத்துவது ஆண்டவனுக்கு செய்யும் அபச்சாரமாகிவிடும். அதனால அடியார்களுடைய சினமோ தவறோ இருந்தால் அதை தன் தவறாக ஏற்றுக்கொண்டு, அதுதான் வந்து ஒரு அடியவனுக்கு இலக்கணம் என்று ஸ்ரீ வைஷ்ணவம் என்றாலும் சிவனியம் என்றாலும் ஒரே இலக்கணம் தான். அப்போ வல்லீர்கள் நீங்களேன்னு ஆரம்பிக்கிறா. அப்புறம் நம்ம செய்யறது தப்புன்னு தெரிஞ்சு, இல்லை தப்பு என் பேர்ல இருக்கட்டும், நானே தான் ஆயிடுக. வல்லை உன் கட்டுரைகள், ஆ தப்பு என் பேர்ல தான், வல்லீர்கள் நீங்களேன்னு சொன்னவ உடனே சரண்டர் ஆயிடுறா, நானே தான் ஆயிடுக. ஏன்னா இவ வந்து அடியவர், இன்னொரு அடியவரை காயப்படுத்தக்கூடாதுன்னு உடனே சரண்டர் ஆயிடுறா. வல்லீர்கள் நீங்களேன்னு சொன்னவ அதை அப்படியே வாபஸ் வாங்கிட்டு நானே தான் ஆயிடுக, தவறு என் பேர்ல தான். அப்ப அவங்களும் கொஞ்சம் அழைக்க வந்த தோழிமார் அவர்களும் கொஞ்சம் சமாதானமாகி, நீ சீக்கிரம் வந்தா என்ன, ஒல்லை நீ போதாய், விரைவா நீ வா, உனக்கென்ன வேறுடை, உனக்கு வேற செய்யறதுக்கு வேற என்ன வேலை இருக்கு அப்படின்னு கொஞ்சம் டோன் டோன் டவுன் பண்றாங்க. இவங்க டோன் டவுன் பண்ண உடனே இவ ஏற்கனவே கொஞ்சம் சோம்பேறித்தனத்தில் இருக்கா இல்லையா, உடனே அவள் வந்து அவளுடைய மடி காரணமாக அவ சொல்றா, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாங்களா, இன்னும் கொஞ்சம் பேர் வரணும்னா அது வரைக்கும் நீங்க உட்காந்துருங்களேன், நான் தான் வந்துட்டேன், கொஞ்சம் உறங்கிட்டு வரேங்கிறத சொல்லாமல் எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்ட உடனே இவ என்ன பண்ண போறான்னு அவங்களுக்கு தெரியும். உடனே அவங்க சொல்றாங்க, போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாச்சு, வேணா வந்து எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன செய்ய போறோம், வல்லானை கொன்றானை, வல்லிய யானையை கொன்றானை, வல் ஆனை என்னன்னா குவலையா பீடம்னு சொல்லக்கூடிய கம்சனுடைய பட்டத்து யானை, அதை அதை ஏவி கண்ணபிரானை கொல்ல நினைத்த கம்சனின் பட்டத்து யானையை அவர் வதம் செய்கிறார். வல்லானை கொன்றானை, மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, அவருக்கு எதிர்ப்பாக வரக்கூடிய அவர்களுடைய திறமை, அவர்களுடைய எதிர்ப்பையெல்லாம் மாற்றளிக்க வல்லானை மாயனை. இந்த அதிசயிக்கத்தக்க செயல்கள் செய்ய செய்பவன் மட்டுமில்ல மாயன்னா, இந்த மாயப்பிறவி, இறைவன் வசம் இருக்கக்கூடிய இந்த மாயப்பிறவியில் நாம் நடத்தும் அத்தனை செயல்களுக்கும் நமக்கு நம்மை காத்து அந்த பாதை வழியாக நம்மை வெற்றிகரமாக பயணிக்க வைப்பவன் பெருமாள்.
அந்த அதனால்தான் அவருக்கு மாயன்னு பேர். வல்லானை கொன்றானை வல்லிய யானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்று அனைவருமாக இணைந்து பெருமாளை சேவித்து அவன் புகழை பாடி அடுத்த தோழியை எழுப்புவதற்கு இல்லாது அனைவரும் வந்துவிட்டார்கள். இந்த அளவில் தோழிமாரை எழுப்பும் திருப்பாவை பாசுரங்கள் நிறைவு பெற்று பதினாறாவது பாசுரத்திலிருந்து இருபத்தைந்தாவது பாசுரம் வரை கண்ணபிரானையும் கண்ணபிரான் குழாங்களையும் எழுப்பும் திருப்பள்ளி எழுச்சியாக இனி வரும் பாசுரங்கள் காணும் காணப்படும். அவைகளை அடுத்த அமர்வில் இருந்து காணலாம். இப்பொழுது திருவெம்பாவையின் பதினைஞ்சாவது திருப்பாடலை காணப்போகிறோம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் கழிகூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏறுருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த இந்த திருப்பாடல், இந்த தோழிமார் நீராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த தோழிகளுக்குள் ஒருத்தி மிகுந்த சிவபக்தியில் ஊறி திளைத்தவள். அவள் சிவபெருமான் பேரை கேட்ட உடனே அவள் தன்னையே மறந்து விடுவாள். அவளுடைய நிலையை பாராட்டி வியந்து நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு பக்தி இல்லையேன்னு ஒரு தோழி தோழியர்கள் ஒருவருக்கு ஒருவர் கூறிக்கொண்டு பாடும் முகமாக இந்த திருவெம்பாவை பாடல் அமைந்துள்ளது. இப்போ அந்த பாடலில் நம்ம ஒரு ஒரு சொல்லுக்கான பொருள் காண்போம். இந்த இந்த பெண் எப்படிப்பட்ட சிவபக்தி உள்ளவர் நோக்கினால், ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள். எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவாள். வாய் வாய் மூடாது எப்போதுமே எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சிவபெருமானுடைய சீரை பாடியே வாய் ஓவா மூடாமல் தொடர்ந்து அவளுடைய சிந்தை மகிழ்ச்சி சித்தம் கழிகூற பாடிக்கொண்டே இருப்பாள். அப்படி பாடிக்கொண்டே இருக்கும் பொழுது அவளுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிகிறோம். நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, நிற்காமல் கண்ணீர் துளிகள் தாரை தாரையாக கண்களில் இருந்து பணிப்ப, பாரொருகால் வந்தனையாள், இந்த இந்த பார் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியிலேயே அவள் இருக்க மாட்டாள். அவளுடைய சிந்தனை முழுக்க சிவ சிந்தனை, திருக்கைலாயம்தான். சிவபெருமானை அல்லாது வேறொரு இறைவனை பணியாள், விண்ணோரை தான் பணியாள், எந்த தேவரையும் பணிய மாட்டாள் சிவபெருமான் அல்லாது. இப்படி சிவன் சிவனை மட்டுமே வணங்கக்கூடிய பேரறையன், ஒரே ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அந்த இறைவனுக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும். இப்படி அவனுடைய பக்தியிலேயே கரைந்து உருகக்கூடிய, அப்படி மாற்றக்கூடிய வண்ணம் ஆறு ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள், அப்படி மாற்றக்கூடிய சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி நமக்கும் அந்த பாக்கியத்தை, அந்த பேரை அருளுமாறு இறைவனை வேண்டுவோம். ஆறொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி, அந் அவனுடைய திருவடிகளை நாம் வாயார பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இவளை போன்ற போன்றே நமக்கும் அந்த பக்தி வாய்க்கப்பெற வேண்டும் என்று இந்த பூம்புனலில் ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று பாடலை நிறைவு செய்கிறார் மணிவாசக பெருமான். இந்த ஒரு பக்தி என்பதற்கு என்ன அளவு என்பதை இந்த திருவெம்பாவை பாடல் சிவபக்தினா என்னங்கிறத எடுத்துக்காட்டுது. ஓரருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய்வோவாள் சித்தம் களி கூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான்பணியாள். இவ்வளவு குவாலிட்டியும் இதுதான் சிவபக்திக்கு இலக்கணம் என்று இலக்கணம் வகுக்கும் தலை சிறந்த திருவெம்பாவை பாடல் இது. இதை மீண்டும் மீண்டும் சிந்தித்து நமது பக்தியை உறுதி செய்து இறைவழி பயணத்தில் வெற்றி பெற அனைவரையும் வாழ்த்தி அடுத்த பதிவில் திருப்பாவை பதினாறாம் பாசுரத்தையும் திருவெம்பாவை பதினாறாம் திருப்பாடலையும் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.